மருத்துவ ஜோதிடம் அன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த ஜோதிடத்தில் மருத்துவமும் சொல்ல தெரியும், பரிகாரமும் சொல்ல தெரியும். இன்னைக்கு அது தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருந்தால் பர்டிகுலர் இந்த பிரச்சனைக்கு அவங்க ஆளாவாங்க.
நீங்க வந்து இந்த மூலிகை ரிசர்ச் பண்றதா வந்து கேள்விப்பட்டோம். ஸோ இதுக்கும் இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்கும் என்ன சம்பந்தம் மேடம்?
எல்லா மூலிகளுமே மக்களுக்காக பயன்படுத்தப்பட்டது. எல்லா மூலிகையுமே சஞ்சீவினி. சஞ்சீவினின்னு தேடி போக வேண்டாம். இந்த நாயுருவி செடியின் வேர் இருக்கு இல்லையா, அதைய சின்ன சின்ன பீஸா எடுத்து எரிச்சு சாம்பலாக்கி அதை நெற்றியில வைக்கும் போது நவ கிரகங்களுடைய பவரும் அந்த சித்தர்களுக்கு கிடைச்சு வாக்கு பலன் அதிகமாகும். அப்ப அந்த ஓலைச்சுவடியில என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா,
மூலிகைன்னு எடுத்துக்கிட்டா இப்போ வீட்டில் வந்து ஒரு சில செடிகள்லாம் வைக்கலாம் வைக்கக்கூடாதுன்னு டிபேட் போயிட்டு தான் இருக்கு. ஸோ வீட்டில் வந்து என்ன மாதிரியான செடிகள் வந்து நம்ம வைக்கிறது நல்லது?
வீட்டுக்கு சுத்தி செடிகள் இருப்பதே நல்ல ஒரு வைப்ரேஷன். அதுல பர்டிகுலரா பெரிய ஹோட்டலில் இருக்கிறவங்களெல்லாம் செடி பார்த்தீங்கன்னா மூங்கில் செடி பக்கத்தில் இருக்கும். தெரிஞ்சோ தெரியாமே அவங்க வச்சுருப்பாங்க. ஏன்னா அது அழகுக்காவது வச்சுருப்பாங்க. அப்போ மூங்கில் என்ன பண்ணும் அப்படின்னா,
இப்போ நிறைய இங்கிலீஷ் மெடிசன் ஒத்துக்காதவங்கெல்லாம் வந்து மாற்று மருத்துவம் அப்படின்னு சொல்லி நிறைய சித்தாவா இருக்கட்டும், வர்மாவா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ மெடிக்கல் அஸ்ட்ராலஜில நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
தினம்தோறும் யார் வந்து வெந்தயம், வெந்தயங்கிறது மகாலட்சுமி, இந்த வெந்தயத்தை முளை கட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் அது 10 நாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களை மாதிரி அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை. ஜேடுன்னு ஒரு செடி இருக்குது, அது வந்து மணி அட்ராக்ஷன் செடி அப்படின்னு சொல்லுவோம். துளசியும் தொட்டாச்சினிங்கியும் ஒன்றா வைங்க. அது வந்து
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பத்தி பார்க்கலாம். அதாவது medical astrology. ஸோ நிறைய பேர் இப்போ சமீப காலமாக வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜியை வந்து நிறைய வலியுறுத்துறாங்க. என்னதான் வந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசன் நாடி போனாலுமே மாற்று மருத்துவம் வந்து ரொம்பவே உதவுதுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ இதை பத்தி இன்னைக்கு வந்து டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ medical astrology பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
AstroTamizha நேயர்களுக்கு வணக்கம்.
ஸோ மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் வந்து நிறைய விதமான விஷயங்கள் இருக்கு. ஸோ நீங்க ஃபாலோ பண்ற medical astrology என்ன? முதல்ல நீ மெடிக்கல் அஸ்ட்ராலஜினா என்ன மேடம்?
மருத்துவ ஜோதிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி வந்து அந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜிங்கிற ஒரு நடைமுறையில் வந்திருக்கு. அன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த ஜோதிடத்தில் மருத்துவமும் சொல்ல தெரியும், பரிகாரமும் சொல்ல தெரியும். அனைத்து விதமாகவும் நம்ம மாறக்கூடியவங்க தான் ஜோதிடம். இன்றைக்கி அதை தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. அப்போ மருத்துவ ஜோதிடம் அப்படின்னா ஜோதிடம் தான், நம்ம ஒரு பெரிய விஷயமா கிடையாது. அப்போ அதில் இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருந்தால் பர்டிகுலர் இந்த பிரச்சனைக்கு அவங்க ஆளாவாங்க. இப்போ எனக்கு வந்து தீராத ஒரு நோயில் நான் சிக்கிக்க வேணாம், இல்லைன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் சிக்கிக்குவேன், அதை முன்கூட்டியே நம்மளால் வந்து அறிஞ்சிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த மருத்துவ ஜோதிடம். கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிறது தான். இப்போ இன்றைக்கி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த பாவம், எந்த இடம், எந்த இடத்துல கிரகங்கள் இருக்குது, இந்த கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குது, இதை வச்சு நம்ம வந்து அவங்களுக்கு பர்டிகுலர் பிரச்சனை இதுதான், அப்போ வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அவங்கள செயல்படுத்துகிறோம். இந்த மாதிரி இப்போ ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் இருந்துக்க வேண்டாம், ஒரு சின்ன வலியாக இருந்தாலும் உடனே போய் பாருங்க அப்படின்னு. நான் நிறையா பெராலிசிஸ் பேஷண்ட்டு ஆகிறதுக்கு முன்னாடி நான் அவங்கள சொல்லி அவங்க அதுலேருந்து தீர்வாயிருக்காங்க.
Okay okay. இப்போ நிறைய விஷயங்கள் வந்து ஜோதிடத்தை பார்த்து முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்கலாம்னு நீங்க சொல்றீங்களா இல்லைங்களா? இப்போ எப்படி நம்ம வந்து பிறப்பை வந்து கணிக்க முடியாதோ, நிறைய விஷயங்களை வந்து கணிச்சுமே வந்து நடக்கதான் செய்யுது. ஸோ மெடிக்கல் அஸ்ட்ராலஜில வந்து நீங்க இது வந்து எப்படி பாக்குறீங்க?
எந்த ஒரு விஷயத்தை தீர்க்க முடியாது. இப்போ வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜியாக இருந்தாலும் சரி, தேவ அஸ்ட்ராலஜி, எந்த அஸ்ட்ராலஜராக இருந்தாலும் பிறப்பு இறப்பு நம்ம கண்டிப்பாக எல்லாரும் சொல்கிறாங்க, நான் வந்து பிறக்கிறத நான் இந்த இறக்கிறத நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கதையே உண்டு இல்லையா? அப்போது நம்ம அந்த புராண கதையில் வந்து மகாபாரதத்திலே கிருஷ்ணர் சொல்கிறாரு, சகாதேவன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நீ முன்கூட்டியே இருக்கக்கூடிய விஷயங்களை அறிஞ்சுக்கிட்ட அப்படின்னா நாங்கள் எதற்கு? அப்போ நாங்கங்கும்போது கடவுள் நாங்கள் எதற்கு? அப்போ அதில் விட்ட சாபம் என்ன அப்படின்னா ஒரு 70-80% தான் உங்களுக்கு சொல்ல முடியும். மீதி இருக்கக்கூடிய 20% வந்து இறைவன் மட்டுமே கணிக்க முடியும். இதுதான் உண்மையான ஒரு விஷயமா அதில் வந்து சொல்லியிருக்கு. அப்போது நாங்கள் வந்து இப்படி நடக்கும், இந்த மாதிரி செயல்பாடு இருக்குது, இதில் நீங்கள் பெரிய லெவலில் மாட்டிக்காமல் உங்களை கரெக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, லக்னம் வாரியா வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து கண்டுபிடிச்சு சொல்ல முடியும் அப்படின்னு. உதாரணத்துக்கு சொல்ல முடியுமா, இந்த லக்னத்துக்காரங்களுக்கு வந்து இந்த மாதிரியான உடல் ரீதியா பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி?
இப்போ இயற்கையிலே பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி வந்து கன்னி. அப்போ அந்த கன்னிங்கிறது அவங்களுக்கு இயற்கையான ஒரு 6ஆம் அதிபதி. அப்போ அந்த இடத்துல என்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ அங்கே புதன் இருக்குது, செவ்வாய் இருக்குது, இப்போ வந்து கிரகங்கள் ரீதியாக ஏதோ ஒரு அமைப்பு அங்கே இருக்குது. அந்த கிரகத்தை எந்த கிரகங்களும் பார்க்கலை. இப்போ சுப கிரகங்களும் பார்க்கல, அசுப கிரகங்களும் பார்க்கல. நாங்கள் எதுவுமே பார்க்காத ஒரு இடம், பார்க்காத இடம் காடு தானே, அந்த இடத்துல விளைச்சல்கள் எதுவுமே இருக்காது. அப்போ அந்த மாதிரியான ஒரு இடம் பாதிக்கப்படும். அப்போ அதுக்கு அதிபதி யார்? புதன் பகவான். அப்போ புதனுக்கு உண்டான வேலை கண்டிப்பாக செய்வார் 6ஆம் அதிபதி. அப்போ புதன்னா என்னங்க?
நரம்பு சம்மந்தப்பட்டது, மெமரி பவர், இதெல்லாமே இருக்குது. அப்போ நம்ம அவங்க அந்த லக்னத்துக்கோ அந்த ராசிக்கோ புதன் எங்கே இருக்குது, அது எந்த கிரகங்களோடய சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் உங்களுக்கு நரம்பு பிரச்சனைகள் இருக்கா. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா அது கன்னி. கன்னி என்றால் ஆண் பெண் இரண்டு பேரும் கலந்த ஒரு உருவம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இவர் வந்து சிவபெருமான புதன் பகவான் வந்து அலிகிரகமாக இருந்து சிவபெருமானின் அருள் பெற்று தான் அவர் புதன் பகவானாக உருவெடுத்தது. அப்போ அந்த உருவம் எடுக்கக்கூடிய அமைப்பில் பாதி அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிறது ஆண் பாதி பெண் பாதி. அப்போ அந்த அமைப்பில் அவங்களுக்கு ஒரு பாகம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துட்ருக்கும். எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா யாரெல்லாம் அதில் இருக்காங்களோ நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் சிக்கியிருப்பாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப சிறப்பாக வந்து ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னீங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மூலிகை ரிசர்ச் பண்ணுறதா வந்து கேள்விப்பட்டோம். ஸோ இதுக்கும் இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்கும் என்ன சம்பந்தம் மேடம்?
எல்லா மூலிகளுமே மக்களுக்காக பயன்படுத்தப்பட்டது. எல்லா மூலிகையுமே சஞ்சீவினி. சஞ்சீவினின்னு தேடி போக வேண்டாம், எல்லாமே சஞ்சீவினி. இப்போ புதன் பகவானுக்கு நான் ஒன்று சொன்னேன். அப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா குப்பை மீனி, அடுத்தது வந்து நாயுருவி செடி. இந்த பச்சை நாயுருவி செந்நாயுருவி ரெண்டு விதமாகவும் கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த காலத்தில் சித்தர்கள் நீங்கள் ஓலைச்சுவடி இதெல்லாம் ரொம்ப பழங்கால நூல்கள் இருக்குது. அந்த நூல்களில் பார்த்தீங்கன்னா இந்த நாயுருவி செடியின் வேர் இருக்கு இல்லையா, அதைய சின்ன சின்ன பீஸாக எடுத்து அதை தன்னுடைய பல்ல சுத்தம் பண்ணி அதை ஒரு 48 நாள் எடுத்து அவங்க வந்து எரித்து சாம்பலாக்கி அதை நெற்றியில் வைக்கும்போது அவங்களுக்கு எல்லா பவரும் கிடைச்சிருமா. நவ கிரகங்களுடைய பவரும் அந்த சித்தர்களுக்கு கிடைச்சி வாக்கு பலன் அதிகமாகும். அப்போ அந்த ஓலைச்சுவடியில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, ஜோதிடர்கள் அதை நீங்கள் வந்து வழிமுறைப்படுத்துங்க, அப்போ அந்த வாக்கு பலன் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஆனால் நல்ல வாக்கே சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க.
ஓகே, ஸோ மூலிகைன்னு எடுத்துக்கிட்டா இப்போ வீட்டில் வந்து ஒரு சில செடிகள்லாம் வைக்கலாம் வைக்கக்கூடாதுன்னு டிபேட் போயிட்டு தான் இருக்குது. ஸோ வீட்டில் வந்து என்ன மாதிரியான செடிகள் வந்து நம்ம வைக்கிறது நல்லது?
வீட்டிலங்கிறது வந்து ஒரு சில செடிகள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மெயினான வீட்டில் வந்து வீட்டுக்கு சுற்றி செடிகள் இருப்பதே நல்ல ஒரு வைப்ரேஷன். அதில் பர்டிகுலராக தொட்டாச்சி நீங்க இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்ல வைப்ரேஷன். இந்த தொட்டாச்சி நீங்கிக்கு பேர் வந்து காமவர்த்தினின்னு சொல்லுவாங்க. இந்த செடிக்கும் நம்மளுக்கு ஒரு அட்ராக்ட் இருக்குது. எப்படின்னா இந்த செடி ஒரு மக்களுடைய தொடுதல், ஒரு பூச்சி வந்தாலும் சரி அது மக்களுக்கு தான் அதிகமாக அந்த வைப்ரேஷனுக்கு இப்படி தொட்டாவே வந்து அந்த செடி வந்து தன்னை சுருக்கி கொள்ளக்கூடிய தன்மை. அதுக்கப்புறம் மறுபடியும் அது வந்து விரியறதுக்கு எத்தனை நேரம் ஆகும்னா கண்டிப்பாக ஒரு 15 நிமிஷங்கள் அது ஆகும். திரும்ப தொட்டோன்னா செகண்டில் விழும். அப்போ அந்த வைப்ரேஷன் அவங்க அதோடைய காந்த சக்தியை நம்ம எடுத்துக்கிறது. அப்போ தினந்தோறும் அந்த செடியை தொட தொட நம்மளுக்கும் அதுக்கு ஒரு கனெக்ஷன் ஆயிடும், காந்த சக்தி நம்மளுக்கு வந்துடும். அப்போ எப்படி அந்த செடி வந்து அனைத்து மருத்துவத்துக்கும் பவர், வசியத்துக்கும் பவர். அந்த செடி தொட்டுட்டு போனால் ஒரு காரியம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம 48 நாள் தொடும்போது நம்மளுடைய வைப்ரேஷன் நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ நிறைய பேர் வீட்லேயும் சரி தொழில் ஸ்தானத்துலையும் சரி செடிகள் மரங்கள் வைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்காது. அவங்கெல்லாம் வந்து மாற்றா என்ன பண்ணலாம்?
இப்போ ஒரு ஹோட்டல் தொழில் வச்சுருக்காங்க. நீங்கள் ஹோட்டல் பெரிய ஹோட்டலில் இருக்கிறவங்களெல்லாம் செடி பார்த்தீங்கன்னா மூங்கில் செடி பக்கத்தில் இருக்கும். தெரிஞ்சோ தெரியாமே அவங்க வச்சுருப்பாங்க. ஏன்னா அது அழகுக்காவது வச்சுருப்பாங்க. அப்போ மூங்கில் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மூங்கிலோடைய சுவாசம் வந்து வெளியில் வராதான், அப்படியே ஒன்றோட ஒன்றா ஒற்றி அதோடைய ரீங்காரம் வந்து அதோடைய சவுண்ட் வந்து ரீங்காரம் மாதிரி இருக்கும். அப்போ இந்த மூங்கில் வந்து எந்த காலத்துலேயும் என்ன சொல்லுது, இத்து போகும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆகவே ஆகாது. மூங்கில் இத்து போய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆகவே ஆகாது. அப்போ அந்த மூங்கில் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த மூங்கில வந்து 100 வருஷம் வாழ்ந்த ஒரு மூங்கில் வந்து அழியும் போது என்ன பண்ணுதான், அப்படியே பூ பூத்து அதுலேருந்து அரிசிகளை வந்து உதிர்த்துட்டு தான் போகும். கடைசி காலத்தில் கூட தனக்கு மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த உணவை கொடுத்துட்டு தான் போகுதான். அப்போ அந்த அரிசி எவ்வளோ பவர். இப்போ மூங்கில் அரிசி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அப்போ அதில் இத்தனூண்டு வருஷத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா கூட நம்ம அந்த பலத்தை வந்து பெற முடியும்னு சொல்கிறாங்க. நல்லா வந்து மூச்சு குழல இருக்கு இல்லையா, அதில் நல்ல சுவாசம் அலர்ஜி இல்லாமல் பாதுகாக்கும்னு சொல்கிறாங்க. அதனால மெயின் ஹோட்டலில் தொழிலை வச்சுருக்காங்க.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ நம்ம உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ அந்த காலத்தில் இருந்த உணவுக்கும் இப்போ இருக்கிற உணவுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ அழிந்து போன உணவு முறைகள் வந்து நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் வந்து இது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்?
கண்டிப்பாக உணவு மூலியமாக தான் நிறைய விஷயங்கள். இன்றைக்கி பெண்களுக்கு வந்து நீர்க்கட்டிகள், இப்போ வந்து உருவ அமைப்புன்னு ஒன்று இருக்குது. எங்கள் ஜாதக கட்டத்தில் மேஷம்னா ஆடு, ரிஷபம்னா மாடு, இப்படி வச்சுருக்கோம். அப்போது இந்த கடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நண்டு, இந்த நண்டு அப்படிங்கும்போது என்ன பண்ணுன்னா அப்படியே அரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த நண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃப்ளஷ் வந்து நம்மளுக்கு மூலிகைத்தன்மை, நம்ம பாடியோடைய ஹீட்டை அதிகப்படுத்தி சளி தொந்தரவெல்லாம் இதாகணும். அது நீர் ராசி. அப்போது இந்த ஒவ்வொரு உருவ அமைப்புக்கும் ஒரு மருத்துவ ரீதியான ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா எங்கேயோ ஒரு பக்கம் வலிகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து அவங்களுடைய வந்து கழுத்து வலின்னு சொல்லுவாங்களே, கழுத்து பிரச்சனை, முடக்கு ஸ்தான பிரச்சனைகள் அவங்க ஏற்படும். அப்போ அந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக இருக்கும், ஏதோ ஒரு ரீதியில் பாதிக்கப்படும்.
Okay okay. இப்போ வந்து மூலிகை ரீதியாக நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லைங்களா? இப்போ நிறைய பேர் வந்து இன்டேக்காகவும் எடுத்துக்கிறாங்க. இப்போ நிறைய இங்கிலீஷ் மெடிசன் ஒத்துக்காதவங்கெல்லாம் வந்து மாற்று மருத்துவம் அப்படின்னு சொல்லி நிறைய சித்தாவாக இருக்கட்டும் இல்லை வர்மாவாக இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
மெடிக்கல் அஸ்ட்ராலஜினா நாங்கள் வருமுன் இந்த பிரச்சனை இருக்குன்னு காமிக்கிறோமா, அவ்வளோதான். இப்போ வந்து நீர்க்கட்டிகள் இருக்குது. இந்த நீர்க்கட்டிகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா அவங்க ஃபுட்டு தான் மெயினான விஷயம், ஃபுட்டு. அப்போ துளாராசியில் பிறந்தவங்களுக்கோ இல்லை விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கோ என்ன அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுக்கு வயிற்றால போகும், வயிறு வலிக்கும், ஏதோ ஒரு ரீதியாக அவங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளங்கள் இருக்கும். அப்போ அதுக்கு அவங்க ஃபுட்டை கரெக்ட் பண்ணிக்கணும். பச்சை காய்கறிகள், அடுத்து பாதி வேக்காட்டில் என்ன பொருள் சாப்பிடணுமோ அதை சாப்பிடணும். முளைக்கட்டின பயிறு துளாராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் ரொம்ப முக்கியம். அந்த முளையில் இருக்கக்கூடிய அந்த ஒயிட் வருது இல்லைங்களா, அதுதான் வந்து ஆண்களுக்கு விந்தணுக்களையும் அதிகப்படுத்துறதும் பெண்களுக்கு நீர்க்கட்டிகளை குணப்படுத்துறதுக்கும் முக்கியமான ஒரு பொருள். இது யாருக்குமே தெரியறதே இல்லை. அது என்ன பண்ணுறாங்க, அது ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறது இல்லை. எங்கேயோ ரெஸ்டாரண்ட்டில் இத்தனூன்னு அதை கொடுத்தாங்கன்னா அதிக காசு கொடுத்து வாங்குறாங்க. தினம்தோறும் யார் வந்து வெந்தயங்கிறது மகாலட்சுமி. இந்த வெந்தயத்தை முளை கட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் அது 10 நாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களை மாதிரி அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை. உடலையும் சுத்தப்படுத்திக்கலாம், நம்ம மனதையும் சுத்தப்படுத்திக்கலாம்.
இப்போ வந்து மூலிகை சார்ந்தது தானே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நிறைய கடைகள்னு நீங்க சொன்ன மாதிரி இந்த பேம்போ வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்கல்ல. வேற எந்த மூலிகை வச்சா வந்து அந்த கடையில வந்து வியாபாரம் நல்லா நடக்கும், பணம் புழக்கம் நிறைய நடக்கும், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா வேற எந்த மூலிகை இதுக்கு உதவும்?
கண்டிப்பாக அவங்க வந்து நான் சொல்கிறது மட்டும் வச்சு பாருங்கள். ஜேடுன்னு ஒரு செடி இருக்குது, அது வந்து மணி அட்ராக்ஷன் செடி அப்படின்னு சொல்லுவோம். அதை நீங்கள் வைங்க. அதில் வந்து நீரை தனக்குள்ளே அதிகமாக எடுத்துக்கிட்டு அந்த செடி வந்து அப்படியே சூப்பர் குளுமையை வந்து உங்களுக்கு இது பண்ணும். துளசியும் தொட்டாச்சினிங்கியும் ஒன்றா வைங்க. அது வந்து ரொம்ப ஒரு வசீகரத்தன்மையுடைய செடி. அடுத்து மூங்கில், இதை வச்சாவே உங்களுடைய ஆஃபீஸ்க்கு உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா முள்ளுக்காய் என்கிற ஊமத்தங்காய். இந்த ஊமத்தங்காய்க்கு அவ்வளோ பவர் என்ன, காளியோடைய ஒரு காய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காயை நீங்கள் நார்மலாக ஒரு எப்படி எலுமிச்சை பழத்தை வந்து தண்ணியில் போட்டு வைக்கிற மாதிரி உப்பில் இந்த காய் வைங்க. உங்கள் இடம் திருஷ்டி இருக்குது, உங்கள் இடம் கெட்ட வைப்ரேஷனில் இருக்குது, அந்த காய் வந்து நீத்து போய் அப்படியே நீர் போல் ஆகிடும். இல்லை நல்லதாக இருக்குது அப்படின்னா அந்த காய் அப்படியே இருக்கும் ஒரு 10 நாள் ஆனாலும். இதை தெரிஞ்சு நீங்கள் மாற்றிக்கிட்டு இருந்தாவே போதும், சூப்பரான மக்களை கவரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதில் முக்கியமாக விஷயம் சொல்லணும்னா, எல்லாரும் ஒரு ஆண் பெண் அனைவருமே ஒரு மந்திரத்தையாவது சொல்லிட்டு வரணுமா. மந்திரம் என்பது நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். உட்கார்ந்து ஒரு 10 மணி நேரம்லாம் சொல்ல வேண்டாம். ஓம் ரீங் வசி வசி ஸ்வாக. இது என்ன அப்படின்னா நம்ம ரீங்கார மூச்சுக்குழல், மூச்சு திணறல் இதெல்லாமே வராமல் பாதுகாத்துக்கும். அடுத்தது நமக்கு வந்து குலதெய்வ ஒரு பேர் இருக்கும், அந்த பேரை நீங்கள் 27 முறை சொல்லுங்கள். அடுத்தது நவ கிரகங்களை வந்து ஒரு முறையோ இல்லை 2 முறையோ சொல்லிட்டு வாங்க. இது சொல்லும்போது அதுவே மந்திரமாக மாறிடும். இந்த மந்திரங்களே வந்து உங்களுக்கு வலிமைப்படுத்தும். தினந்தோறும் யார் இதை பயன்படுத்தி ஒரு வியாபாரத்தில் உட்காடுறீங்களோ அந்த வியாபாரம் நடக்கலைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ வந்து நீங்க சொன்னீங்க இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜில வந்து இந்த இந்த கிரகமோ லக்னமோ இருந்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள் உடல்ல வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ இதற்கான தீர்வு அப்படிங்கிறது வந்து இப்போ இங்கிலீஷ் மெடிசன் நாடி ஏன் போறோம் அப்படின்னா அந்த வலியை தாங்க முடியல, அந்த வலியை வந்து தாங்கிக்கிட்டு ஐ மீன் அந்த கியூருக்காக தான் வந்து சீக்கிரமா ரிகவரி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கிலீஷ் மெடிசனை நாடி போறோம். ஸோ இந்த medical astrology பொறுத்த வரைக்கும் தீர்வு அப்படிங்கிறது வந்து என்ன? இப்போ ஒரு நோயை வந்து தீர்க்கணும் அப்படின்னா நீங்க இதுல வந்து தீர்வு அப்படின்னா என்ன சொல்வீங்க?
தீர்வு முதல்ல வந்து லக்னத்துக்குள்ள ஒரு மாந்தி, 2ஆம் இடத்துல மாந்தி அப்படின்னு கிரகங்கள் இருக்கிறவங்க எல்லாத்தையும் நீங்கள் கேளுங்க.
ஒரு வயசு இல்லை 3 வயசுக்குள்ளே கண்டிப்பாக அவங்க அடிக்கடி மருத்துவ செலவு 100% மருத்துவ செலவில் தான் போவாங்க. ஐயோ என் குழந்தைய நான் மீட்டு கொண்டு வந்ததே பெரிய விஷயம். அவங்க சில மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும். அந்த மாந்தி கோயிலுக்கு போகிறது, இல்லை ஒரு அனாதை பாடி அடக்கம் பண்ணுறதன் மூலியமாக இப்படி மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணலாம். அடுத்தது குருவும் மாந்தியும் சேர்ந்தால் அது எந்த இடமோ அந்த இடம் பாதிக்கும், 100% பாதிப்பு உண்டு பண்ணும். இப்போ நாலாம் பாவம்னா அந்த நாலாம் பாவத்துக்கு என்ன கிரகமோ என்ன இடமோ அது என்ன உருவமோ என்ன பார்ட்டு அதை வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு பாதிப்பு. அதுலேருந்து நம்ம நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா அதனுடைய தசா காலங்கள் வரும்போது நம்ம வந்து வருமுன் காப்போம். இப்போ இன்னைக்கு அலோபதி பார்த்தீங்கன்னா வந்த பின் காப்பது. இன்னைக்கு நம்ம முன்னோர்கள் வருமுன் காப்பது, நம்ம இந்த மாதிரி பண்ணால் உனக்கு வராதுன்னு சொல்றது. அப்படி வருமுன் காப்பதை எடுத்துக்கிட்டா வந்த பின் காக்கக்கூடிய ஒரு நோயை குணப்படுத்திடலாம். அப்போ நீங்கள் வந்து ஜாதக ரீதியாக போகிறதுக்கு அல்லாமல் உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு வழிவகுத்து கொடுத்த ரீதியாக தினம்தோறும் ஒரு 3 லிட்டரு தண்ணி குடிங்க. ஓகேவா? தினம்தோறும் முளைக்கட்டின பயிரை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. எல்லாரும் சாதாரணமாக நினைக்கிறீங்க முளைக்கட்டின பயிர், அந்த மாதிரி ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. தினந்தோறும் ஏதாவது ஒரு கீரை எடுத்துக்கோ. அதில் முக்கியமாக வந்து முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பக்கத்திலேயே இருக்கும் என்னது குப்பை மேனி, அந்த செடியை இது வந்து இதெல்லாம் நான் இன்டக்காக சொன்னேன். அந்த செடியை தலைக்கு வச்சு படுங்க. குப்பை மேனியை தலைக்கு வச்சு படுங்க. இல்லை அப்படின்னா முடக்கத்தான் கீரைன்னு ஒன்று இருக்குது. அதை தலைக்கு வச்சு படுக்கும்போது உங்களுக்கும் மூளைக்கும் அந்த கீரைக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. முடக்கத்தை நிவர்த்தி பண்ணி அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியதாக இருக்குது. அதுதான் அந்த காலத்துலேருந்தே கொடுத்துருக்காங்க இல்லையா? காடு மேடெல்லாம் இது பண்ணி வியாபாரம் பண்ணி வர தன்னுடைய குழந்தைகளுக்கு மாவில் தோசை வார்த்து கொடுப்பாங்க, ரசம் வச்சு கொடுப்பாங்க. இது எல்லாமே நல்ல விஷயங்களாக இருக்கும். நான் சொல்கிறதுல நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதுவே பெரிய பரிகாரம். இது பண்ணாவே நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நல்ல ஒரு வம்சத்தை கொடுப்பீங்க, நல்ல குழந்தை வாய்ப்பை கொடுப்பீங்க, ஒரு ஆண் அப்படிங்கிற பலத்தை கொடுப்பீங்க. இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள்லாம் சொல்லுவீங்க, எத்தனை ஆண்கள் கல்யாணம் ஆன உடனே உங்களுக்கு வீரியம் இல்லைன்னு சொல்லிட்டு எத்தனை டைவர்ஸ் ஆகுது. அதெல்லாம் இல்லாமல் இந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்.
ரொம்ப சிறப்பு மேடம். ரொம்ப சிறப்பாக வந்து இந்த medical astrology பற்றியும், ஸோ நான் மெடிக்கல் ரீதியாக வந்து இப்போது இங்கிலீஷ் மெடிசனை நாடி போகாமல் ஜாதகத்திலே வந்து இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும்.
இல்லை போகிறதுக்கு கண்டிப்பாக இங்கிலீஷ் மெடிசன் இப்போ எல்லாம் ரொம்ப முடிஞ்சிடும். கண்டிப்பாக அது இங்கிலீஷ் மெடிசன் தான் போகணும். ஐயோ இவங்க சொன்னாங்க நாட்டு மருந்துக்கு போகக்கூடாது. வருமுன் காப்போங்கிறத ஃபஸ்ட்டு மைண்டில் ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கு போகாமல் நம்மளை காத்துக்க முடியும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேடம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.